வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய செய்தி. பல நாள் எதிர்பார்த்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்தாச்சு. ரேஷன் அட்டைக்கு மூவாயிரம் ரூபாய் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. ஸோ முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பொங்கல் பரிசாக மூவாயிரம் ரூபாய் ரேஷன் அட்டைக்கு கொடுக்க போகிறாங்க. அதிகாரப்பூர்வமாக சொல்லிட்டாங்க. பொங்கல் விழாவை சிறப்பாக கொண்டாடிய தமிழ்நாடு அரசு அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினருக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பாக ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு நீள கரும்பு வழங்கிட மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஏற்கனவே அறிவித்துள்ளார். இதன் மூலம் ரெண்டு கோடியே இருபத்தி ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஓராயிரத்தி எழுநூற்றி பத்து அரிசி பெறும் குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினர் பயன்பெறுவர். மேலும் பொங்கல் திருநாளை முன்னிட்டு வழங்கப்பட உள்ள வேட்டி சேலைகள் அனைத்தும் எல்லா மாவட்டங்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. பொங்கல் விழாவை மேலும் சிறப்பாக கொண்டாட அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் அனைத்து குடும்பங்களுக்கும் பொங்கல் ரொக்க பரிசாக மூவாயிரம் ரூபாய் வழங்கிட மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஆணையிட்டுள்ளார். பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் ரொக்க பரிசு மொத்தம் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு கோடியே பதினா பதினேழு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போது ரூபா செலவில் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு கடைசி வரைக்கும் சஸ்பென்ஸில் வச்சு இப்போ சொல்லியிருக்கிறாங்க மூவாயிரம் ரூபாய் உறுதி அரிசி அட்டைதாரர்களுக்கு. ஸோ மற்ற கார்டு உள்ளவங்களுக்கு கிடைக்காது. சுகர் கார்டு வேறு கார்டு வச்சுருக்கவங்களுக்கு இது கிடைக்காது. ஏஏஒய், பிஹெச்ஹெச், பிஹெச்ஹெச் ரைஸு இந்த மாதிரி கார்டுகளுக்கு கிடைக்கும். சுகர் வாங்குறவங்க, ஐடி ப்ரூஃபாக யூஸ் பண்ணுறவங்க அந்த மாதிரி ஆட்களுக்கு இது கிடைக்காது. வழக்கமாக போ சிம்பிளாக சொல்லப்போனால் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பொங்கல் பரிசு, ஆயிரரூவா பொங்கல் பரிசுன்னு வாங்கியிருப்பீங்கள்ல, யாருக்குன்னா கிடச்சிச்சோ அவங்க எல்லாத்துக்கும் கிடைக்கும், அவ்வளோதான்.